Hi friends, welcome to Prabha'sTopicz. Prabha'sTopicz இன்றைக்கி நம்ம ஒரு கிச்சன் ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். கிச்சன் வீடியோவில் ஒரு ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சம்பா புலாவ் வித் காலிஃப்ளவர் வறுவல் தான் பார்க்க போகிறோம். சீரக சம்பா அரிசியில் பண்ண சம்பா புலாவ், சீரக சம்பா புலாவ் தான் இது. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன் ஒரு உலக்கு. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையே ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மண்பானையில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன் நான். பாத்திரம் சூடாகுது. நார்மலாக செய்கிற மாதிரியே தான், தண்ணி மாத்திரம் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிட்டா போதும். அரிசி களைஞ்ச தண்ணியை தான் ஊற்றுறேன். அதே மாதிரி மூடி வச்சாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஊற வச்ச அரிசி கொஞ்சம் போடுறோம். அரிசியை போடுறோம். கொஞ்ச நேரம் ஊறினா போதும், ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளார. அதுக்குள்ளேயே நம்ம காலிஃப்ளவருக்கு ரெடி பண்ணிடலாம். காலிஃப்ளவருக்கு வேக வைக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி கொதித்ததும் ஆல்ரெடி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போடுறோம். வெந்நீரில் போட்டு எடுத்துடலாம். மூடி போட்டு வச்சுட்டு இப்போ பாருங்கள், நல்லா இதாயிடுச்சு. இப்போ சாதம் சூப்பராக வந்துருச்சு. அருமையான வாசனையோட மணக்க மணக்க ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெய் வந்து வீட்டில் நம்ம நெய் காய்ச்சுற வீடியோவில் பண்ணோம் இல்லையா, அதே நெய் தான். அடுத்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவும் போக உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அடுத்து பட்டை, கிராம்பு, சாரி பிரிஞ்சி இலை பொரிஞ்சிருச்சு.
அடுத்து முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பு, கொஞ்சம் சோம்பு, கசகசா நல்லா பொரிஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு வந்து துருவி வச்சுருக்கிறேன் நான். கொஞ்சமாக இஞ்சி பூண்டுங்கிறனால துருவி வச்சு சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று போதும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்தாக்கில் தக்காளி சேர்த்துடலாம். நான் 2 தக்காளி சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம் இப்போவே. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் பச்சை மிளகா, கீறி வச்சுருக்க பச்சை மிளகா ஒரு 4 வரைக்கும் சேர்த்துருக்குறேன். இதுவே காரம் ஜாஸ்தியாக தான் இருக்கும் இங்கே. இந்த ஊரில் மிளகாயெல்லாம் ரொம்ப காரமாக தான் இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் சீரகப்பொடி, சோம்பு பொடி, பட்டை கிராம்பு ஏலக்காய் செஞ்ச ஒரு கரம் மசாலா பொடி. இது எல்லாத்தையும் நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிடலாம். ஒரு பூ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த ஸ்மெல்லாம் போயிடுச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம அடுத்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் தான் ஊற்றுறேன், ரொம்பலாம் ஊற்றுறதில்ல. கடுகு போட்டுறோம். கடுகு நல்லா பொரியுது. இந்த வறுவலுக்கு வேறு பெருசாக எதுவும் தேவையில்லை, சிம்பிளாகவே ஈஸியாக பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம வெந்நீரில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா காலிஃப்ளவர், அதை போடுறோம். சிம்மில் வச்சே பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதும் சமையல் கொஞ்சம் சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. குறைவான தீயில பண்ணுறது இன்னும் நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் சீரக பொடி, சீரக பொடியே 1.5 ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் உப்பு. இது வீட்டில் வறுத்து ரெடி பண்ண சீரக பொடி தான். நல்லா பிரட்டி விட்டுக்கலாம் இந்த மாதிரி.
சிம்லேயே வச்சு பண்ணோம்னாக்கா அதிகமாக எண்ணெய் இழுக்காது உங்களுக்கு. டைம் தான் ஆகும். பார்த்தீங்கன்னாக்கா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டா கொஞ்சம் குயிக்காக வந்துடும். இன்னும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டால் போதும் ஓரளவுக்கு. இந்த ஸ்டேஜில் கடலை மாவு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிடலாம். சிம்மில் வச்சே செஞ்சால் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், சாப்பாடு சூப்பராக நல்லா வந்துருச்சு. இப்போது அருமையான sambapulao ரெடி ஆயாச்சு. ஆல்ரெடி காலிஃப்ளவர் வறுவலும் ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான sambapulao.